ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன, Parliamentary previous year question 1995 to 2025. நம்ம லட்சுமிகாந்த் புக் எடுத்துக்கிட்டாவே ஒரு டாபிக் அதிகமாக பேஜஸ் நம்பர்ஸ் இருக்குன்னா அந்த என்ன டாபிக்னா Parliament தான். அதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? UPSC இருந்தாலும் சரி, TNPSC இருந்தாலும் சரி, அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிறதும் பாலிட்டினா Parliament தான். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து Parliament புக்கில் எது மாதிரி படிக்கணும் ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First question, which of the following is are stated in Constitution of India? 1997 கேட்ட question. The President shall not be a member of either house of Parliament. Statement 2, the Parliament shall consist of President and two houses. Correct answer என்ன? Option B, both 1 and 2 1. ஓகேங்களா? ஆர்டிகல் 84ல் என்ன சொல்லிப்பாங்கன்னா, எந்த மெம்பர் எந்த ஹவுஸ்லையும் மெம்பராக இருக்கக்கூடாது, ஆனால் வந்து அவரோட குவாலிஃபிகேஷன் வந்து லோக்சபான்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே ஆர்டிகல் 17 என்னென்னா, ஒரு Parliament னா PM plus 2 ஹவுசஸ்ன்னு கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. Next question, association. Reservation of 33% of seats for women in Parliament and state legislature does not require any constitutional amendment act. Reason: political parties contesting election can allocate 33% of the seat they contest to women candidate without any constitutional amendment act. இந்த கொஸ்டின் வந்து நம்ம இப்போ கூட ஈஸியாக அட்டன் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ரீசெண்டாக ஒரு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்தாங்க. அதில் தான் 33% of reservation for women in Parliament and state legislature கொண்டு வந்துப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ரீசெண்டாக படிச்சிருந்தா கூட 1997 கேட்ட கொஸ்டின் கூட ஈஸியாக அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்ட் ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ ஃபால்ஸ். அது ஓகேவா? அப்படின்னா ஆர் ட்ரூ, டி மட்டும் தான் கரெக்ட் ஆன்சராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு டாஸ்க். எந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அதாவது 33% வந்து ரீசெண்டாக வந்து ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்களே, அது வந்து என்ன கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்னு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இது வந்து 2000 கேட்ட question. The speaker can ask a member of house to stop speaking and let another member speak. This phenomenon is known as. Correct answer என்னென்னா option D, yielding the floor. இந்த கொஸ்டின் ஏன் இப்போ கூட கேட்கலாம். ஏன்னா வந்து ஸ்பீக்கர் Parliament வந்து இஷ்யூஸ் போயிட்டே இருக்கா, ஒரு மெம்பரை வந்து அடுத்த மெம்பர் பேசுனா அப்போ சண்டை வருமா? ஸோ இந்த கொஸ்டின் மேபி ரிப்ளெக்ட் ஆனாலும் ரிப்ளெக்ட் ஆகலாம். ஓகேங்களா? சரி, அதர் டேர்ம்ஸ்னால் என்னென்ன டீட்டெயில்ஸாக வந்து ஒரு ஷார்ட்டாக பார்த்துப்போம். டெக்கோரம்னா proper conduct in the house, crossing the ஃப்ளோர்னா சுவிட்சிங் பார்ட்டி அலிகன்ஸ், இன்டர்பிளேஷன்னா ஃபார்மல் கொஸ்டினிங். ஓகேங்களா? Next question, which one of the following statement about money bill is not correct? ஓகேங்களா? நாட் கரெக்டாக கரெக்டாக ஒரு சில டைம் நம்ம தகவல் கரெக்டாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி கீவேர்டை வந்து மிஸ் பண்ணுவோம். ஸோ வந்து இன்கரெக்டாக போயிடும், நெகட்டிவ் மார்க் வரதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. ஓகேவா? ஸோ அதை வந்து கிளியராக கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கோங்க. Option A, a money bill can be tabled in the either house of the Parliament. B, the Speaker of the Lok Sabha final authority to decide whether a bill is money bill or not. C, the Rajya Sabha must return money bill passed by Lok Sabha and send it for consideration within the 14 days.
D. The President cannot return a money bill to Lok Sabha for reconsideration. Correct answer என்னென்னா ஆப்ஷன் ஏ. ஏன்னா வந்து மணி பில் வந்து லோக்சபாவில் மட்டும்தான் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே ராஜ்யசபா போயிட்டா ஜஸ்ட் 14 டேஸில் வந்து அவங்க ஓகேவோ இல்லையோ ஏதோ ஒன்று 14 டேஸ் தான் அவங்களுக்கு லிமிட்டும் கூட. Next question, the Parliament can make any law for whole or any part of the India for implementing international treaties. இது வந்து 2000 கேட்ட question. A. With consent of all state, with consent of all majority of state, with the consent of state concerned, without consent of any state. Correct answer என்ன? Option D. ஏதாவது இன்டர்நேஷ்னல் ட்ரீட்டி அது மாதிரி ரிலேட்டடானா இந்தியா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து டிசைட் பண்ணிட்டா கண்டிப்பாக பண்ணிடலாம். ஏதாவது ஒரு அந்த ஸ்டேட் வந்து அஃபெக்ட் பண்ணாலும் அதெல்லாம் வந்து அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும். அது மாதிரி வந்து எந்த ஒரு நீடும் இல்லை. இது வந்து எது மாதிரினா ஆர்டிகல் 253 தான் இந்த கான்ஸ்டியூஷனில் வந்து பவர் தந்துப்பாங்க. Parliament to legislate even state list matters. ஓகேங்களா? அது வந்து எதுக்காக வந்து ஸ்டேட் லிஸ்ட்டில் இருக்கிறதையும் Parliament லா மேக் பண்ணலாம்னா international treaties, agreements or conventions ரிலவெண்ட்டானது. அப்போ வந்து அந்த ஸ்டேட் கிட்ட பர்மிஷன் வாங்கணுமா கண்டிப்பாக தேவையே இல்லை. இது எதுக்காகனா இன்டர்நேஷ்னல் அப்ளிகேஷன்ஸை வந்து ஒரு கண்ட்ரியாக வந்து சென்ட்ரல் லெவலில் லீட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு பவர் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு வந்து கான்ஸ்டியூஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. Next question, in what way does Indian Parliament exercise control over administration? 2001 கேட்டுக்கிறாங்க. First option A, through parliamentary committees, B, through consultative committees in various ministries, C, by making administration and periodic reports, D, by compiling executive issues to writs. ஓகேங்களா? இது வந்து இது மாதிரினா எலிமினேஷன் ட்ரிக் மூலம் யூஸ் பண்ணலாம். ரிட்டுன்றது என்னது? சுப்ரீம் கோர்ட் ரிலவெண்ட்டானதா அப்படின்னா Parliament வந்து யூஸ் பண்ண முடியாது. தென் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வந்து ரிப்போர்ட் வந்து ஏ ரெண்டுக்கு அவங்க வந்து சென்ட் பண்ணி தான் இருக்காங்க. ஆனால் வந்து கரெக்டான ரிப்போர்ட்டோ இல்லை பொய்யான ரிப்போர்ட்டோ இல்லாட்டி என்னென்ன இல்லீகலாகனு கரெக்டாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதா? ஸோ வந்து Parliament வந்து கொஸ்டின் கேட்க முடியாது அதை பேஸ் பண்ணி. தென் கன்சல்டிவ் கமிட்டின்றது வந்து ஜஸ்ட்டு வந்து அட்வைஸ் ரோல் மட்டும் தான் பண்ண முடியுமே தவிர எக்ஸசைஸ் பண்ண முடியாது. அதே பார்லிமெண்ட்ரி கமிட்டிஸ்னால் நிறைய கமிட்டிஸ் இருக்கும். PAC, estimate committee, department related standing committee. இதில் ஒரு சில கமிட்டியில் வந்து ஆப்போசிஷன் பார்ட்டியில் வந்து மெம்பர்ஸ் கூட எட்டாக இருப்பாங்க. ஸோ வந்து கரெக்டாக வந்து அந்த ரூலிங் பார்ட்டி வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறாங்களா, எக்ஸிக்யூட்டிவ் வந்து ப்ராப்பராக இருக்கா, அது மாதிரி கொஸ்டின் கேட்க முடியும். அந்த ரிப்போர்ட் வந்து பார்லிமெண்ட்டுக்கும் சென்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த மீட்டிங்கில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்களா, அது வந்து பார்லிமெண்ட்டுக்கு போகும். ஸோ ஓவராலாக மெம்பர்ஸ் வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து கரெக்டாக போதா இல்லைன்னு ஈஸியாக வந்து ஓரளவுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து கரெக்டாக ஆன்சர் என்னன்னா option A, through parliamentary committees. Next question, the term of Lok Sabha 2002 கேட்டது. Cannot be extended under any circumstances, can be extended by 6 months at a time, can be extended by 1 year duration of proclamation of emergency, can be extended for 2 years at the time of proclamation of emergency. ஓகேங்களா? இந்த வந்து எலிமினேஷன் ட்ரிக் எது மாதிரி யூஸ் பண்ணலாம்னா, எந்த இது வந்து cannot be extended extreme ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கலாம். நேஷனல் எமர்ஜென்சினா நம்ம கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், அது மாதிரி தெரிஞ்சிடல. ஸோ வந்து சி அண்ட் டி தான் கரெக்டான ஆன்சர் தெரியும். அது வந்து 1 இயராக 2 இயராக நம்ம வந்து டேட்டா வந்து கான்ஸ்டியூஷனில் கொடுத்துருக்க ஆர்டிக்கல் வந்து ப்ராப்பராக படிச்சிருந்தா தெரியும். ஓகேங்களா? அது வந்து ஆர்டிகல் 83(2) வந்து நார்மலாக வந்து 5 இயர்ஸ் சொல்லிப்பாங்க. அதே நேஷனல் ப்ரொக்ளைம் எமர்ஜென்சி பண்ணுவாங்களா ஆர்டிகல் 352 வந்தால் 1 இயர் அது மாதிரி வந்து மென்ஷன் பண்ணிப்பாங்க. ஸோ வந்து கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி. எலிமினேஷன் ட்ரிக்கும் யூஸ் பண்ணலாம். பட் பேசிக்கான திங்ஸை வந்து நம்ம கண்டிப்பாக படிச்சிருக்க தான் செய்யணும் ஒரு கொஸ்டினாக கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு. Next question, in the case of election to Lok Sabha, the amount of security deposit for general category candidates and SC and SCT categories respectively. 2002 கேட்டிருக்காங்க. கரெக்ட் ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி 10,000 and 5,000. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து ரீசன் நம்ம தமிழ்நாடு அது மாதிரி அசம்பிளிலாம் வந்து எலெக்ஷன் வரப்போதில்லை. ஸோ வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு டாஸ்க், எம்எல்ஏ வந்து எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா ஜென்ரல் கேட்டகரியும் சரி எஸ்சி அண்ட் எஸ்டி கேட்டகரியும் சரி எவ்வளோ டெபாசிட் பண்ணணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். மேபி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கறதுக்கும் இது வந்து வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி UPSC எக்ஸாமுக்கும் நீங்கள் வந்து இப்போ வந்து இந்த டேட்டா வந்து அப்டேட்டை வந்து பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் 2003 கேட்டது, while the member of Rajya Sabha are associated with committees on public account and public undertaking, members of committee on estimates are drawn entirely from the Lok Sabha. Statement 2. The Ministry of Parliamentary Affairs works under the overall direction of Cabinet Committee on Parliamentary Affairs. Third statement, Ministry of Parliamentary Affairs nominates members of Parliament on committees, councils, board and commissions etc. set up by Government of India in various ministry. Correct answer என்ன? Option D 1 2 3. இது வந்து எலிமினேஷன் ட்ரிக் எதுவுமே இல்லை. ஒரு மினிஸ்ட்ரியும் எடுத்துக்கிட்டால் அதில் வந்து அவனோட ஹெட், அவங்களுடைய செக்ரட்டரி, அவங்க எது மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் பண்ணுறாங்க, அவங்க வந்து வேரியஸ் மினிஸ்ட்ரி கூட என்னென்ன மற்றவங்க கூட எது மாதிரி லிங்க் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்தான். Next question, which one of the following bills must be passed by each house of the Indian Parliament separately and by special majority? ஓகேங்களா? Ordinary bill, money bill, finance bill, constitution amendment. Correct answer என்ன? Option D constitution amendment bill. இது வந்து ஆர்டிகல் 368 வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எலிமினேஷன் அது மாதிரி பண்ணணும்னு வச்சுங்களேன், ஆர்டினரி பில்னா ஒரு சிலது வந்து சிம்பிள் மெஜாரிட்டிலே வந்து பாஸ் பண்ணிடலாமா? ஓகேங்களா? மணி பில்ன்றது என்னது? லோக்சபாக்கு மட்டுமே ஸ்பெஷலான நம்ம ஃபஸ்ட் கொஸ்டினில் பார்த்தோம்ல. ஸோ இதை வந்து எலிமினேட் பண்ணலாம். ஃபினான்ஸ் பில்லும் ஒரு சிலது வந்து மணி ரெலவெண்ட்டாக வரும், அதனால் வந்து செப்பரேட்டாக பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு சிலது வந்து இருக்கும். ஓகே, ஸோ வந்து ஒரு சிலது வந்து செப்பரேட்டாக பாஸ் பண்ணாலும் ஒரு சிலது வந்து ஃபினான்ஸ் பில்லும் ஆர்டினரி பில்லுக்குள்ளேயே வந்துடும். ஸோ வந்து ஒரு சிலது வந்து ஜாயின்ட் சிட்டிங்கில் வரும். ஓவராலாக எலிமினேட் பண்ணால் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் தான். அதுவும் ஸ்பெஷல் மெஜாரிட்டியில் வந்து பாஸ் பண்ணணும்ல செப்பரேட்டாக. வந்து ஜாயின்ட் சிட்டிங்கே இல்லாத ஒரு சிலதுலாம் ஜாயின்ட் சிட்டிங் இருக்காதுல்ல, அது வந்து என்னென்னா கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்லும் அதுக்கு ஒரு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் தான். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பார்லிமெண்ட்லேயே இன்னும் 50+ மோர் கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. அப்கமிங் வீடியோஸில் வந்து more number of questions cover பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனி செஷன்ஸ் ஃபார் இம்ப்ரூவ் பண்ணாலும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அது அடுத்த வீடியோவில் வந்து நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன்.